மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி ஜெயக்குமார் அவர்கள் உரைவீச்சு நிகழ்த்துவார்கள்.
உணர்வு எழுச்சியோடு கூடியிருக்கிற என் அன்னை தமிழ் சமூகத்திற்கு இந்த மாலை நேர வணக்கத்தை செலுத்திக் கொண்டு, மின் கட்டண உயர்வு மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் இங்கே அளவுக்கு அதிகமாக தமிழகத்திலே தமிழ்நாட்டிலே அதிகமாகி இளையோர் சமூகம் பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கிறதுனால் நாம் தமிழர் கட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
பேசுறவங்க அதே ஆப்செக்ஷன் என்ன ஆப்செக்ஷன்
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற ஆண்டிப்பட்டி நடுவன் தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, ஆர்ப்பாட்டத்தின் கண்டன உரை நிகழ்த்திருக்கின்ற
பேசுறவங்க பேசுறவங்க வந்து நடுவுல இருக்கணும்.
மைத்துனர் இசை மதிவாணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை துவங்குகின்றேன். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட விவசாய சின்னத்திலே நான் ஆண்டிப்பட்டி தொகுதியின் சட்டமன்ற தொகுதி சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்னை இந்த தொகுதியிலே போட்டியிட செய்திருந்தார். 11,250 வாக்குகள் எனக்கு வாக்களித்த இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என் தமிழ் சமூகத்திற்கு முதற்கண் நன்றியினை பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாமல் நாங்கள்லாம் யார் பெற்ற பிள்ளை என்று தெரியாமல் எங்கள் சின்னத்தை 10 அல்லது 11வது இடத்தை தேடி எங்களுக்கு வாக்களித்த அனைத்து நாம் மான தமிழர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், தொய்வில்லாமல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் கடந்த வாக்குகளை விட 12,500 வாக்குகளை வாக்களித்து சிறிதும் தொய்வின்றி எங்களை மேலும் அதிக வேகமாக களத்தில் பயணிக்க செய்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்திக் கொள்கின்றேன். இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் எதற்காக இந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நல்லா சாப்பிட்டோமா, எல்இடி டிவியில கிரிக்கெட்டை பார்த்தோமா, நல்லா ஆடலும் பாடலை பார்த்தோமா, வீட்டில் இருந்தோமா இல்லாம ஏன்டா இந்த தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாதி பேர் அரை போதையில் இருக்காங்க, பாதி பேர் முழு போதையில் இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் திருத்த வேண்டும். என்னை போல உங்கள் வீட்டு வாரிசுகளும் தகப்பன் இல்லாமல் குழந்தை இல்லாமல் போய்விடக் கூடாது, எங்களை போல முச்சந்தில் நின்று கத்தக்கூடாது, உங்கள் வீட்டு குழந்தைகள் இருக்கக்கூடாது என்பதற்காக உணர்த்துவதற்காக நாங்கள் ஒரு எச்சரிக்கை பதிவாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். அது மட்டுமல்லாமல் காவல்துறை என்ப உறவுகள் உளவுத்துறை உறவுகள் தயவு செய்து நாங்க எங்க கூட்டம் நடத்துறோம், எத்தனை பேர் கிளை செயலாளர் போடுறீங்க, எத்தனை பேர் பொதுச்சு, எங்கெங்க ஆட்கள் வச்சிருக்கீங்க, எங்க கொடியேற்றுறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தனி கிரைம் பிரான்ச்சே வச்சு நடத்துறீங்க. எங்க கட்சியை வளர்க்கறதுக்கு அவ்வளவு பாடுபடுறீங்க, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அதை விட நேற்று கூட மயிலாடுதுறையில இந்த பகுதியில மண் எடுக்கிறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை. நான் கோழிக்கு அடை கூட்டணும்னு கூட மண் எடுக்கிற அனுமதி இல்லை. ஆனா டிராக்டர் ஜேசிபி வச்சு அள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. கஞ்சா விற்கிறவன், சாராய பிளாக்ல விற்கிறவன், மண்ணெண்ணெய் விற்கிறவன், கரண்ட மலையை உடச்சு விற்கிறவன், உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. ஆனா என்ன சொல்றீங்க? நாங்க என்னப்பா பண்றது, அதை நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு மேல இருந்து பிரஷர், மேல இருந்து பிரஷர். உங்களுக்கு மேல யார் இருக்கா? ரோட்ல போறவனை மட்டும் ஹெல்மெட்டை போடு, இங்க ஹெல்மெட் போறாங்க 1000 எழுது, இங்க வா ஊதி காமி. இதுதான் உங்க வேலையா? நாங்க நேர்மையின் வழிவந்த பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள், எங்கள் செந்தமிழ் சீமானோட வளர்ப்பு நாங்க கண்டு காணாமல் போயிருக்கோம்னா நீங்க அதை தெரிஞ்சு நீங்க கொஞ்சமா தயவுசெய்து ஒரு துரிதமான நடவடிக்கை எடுங்க, தயவுசெய்து எடுங்க. இந்த மண்ணை வந்து என்னமா சொல்லுவோம், இந்த மரத்தை வெட்டிட்டோம்னா இன்னொரு தடவை 10 மரத்தை, ஒரு மரத்துக்கு 100 மரத்தை கூட நட்டிட்டு போயிடலாம். ஆனா இந்த மண் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா குடிநீர் இல்லாம நம்ம பாலைவனமா மாறிடுவோம். யாரோ ஒரு புண்ணியவான் செஞ்சதுனால இங்க ஒரு முல்லை பெரியார் அணை கட்டப்பட்டு நம்மளுடைய ஏதோ முன்னோர்கள் செஞ்ச நன்மையினால ஏதோ ஒரு நம்மளாம் ஏதோ ஒரு அதில் அவங்க பட்ட பாடுனால ஏதோ ஒரு இதுக்காக இங்க ஒரு நீர் ஊற்று ஏற்படுது, மூளை வகை இருக்குது, இந்த ஆறுகள்லாம் இருக்குது. இருக்க காரணம் வந்து இந்த மணல் இருக்கிறதுனாலதான். இந்த மண்ணை அள்ளி வித்து தின்னுட்டானா நம்ம எல்லாம் எங்க போறது? மண்ணெரிப்பு ஏற்பட்டு நீர்நிலைகள் பாதிக்கப்படும். இதையெல்லாம் வேணாம், எதிர்கால தலைமுறை சரியாக வாழணும், வளமுடன் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்கு உணர்த்துவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அடுத்து வரக்கூடிய இந்த பிளாக்ல சாராய விற்கிறவங்க தயவுசெய்து சொல்லுங்க, உங்க வீட்டு பிள்ளைகளை இப்படி இந்த பிளாக்ல சாராய விற்கிறவங்க வாங்கி குடிச்சா நீங்க ஏத்துக்கிருவீங்களா? ஏத்துக்கிருவீங்களா? அதை ஏன் அனுமதிக்கிறீங்க? அதான் முக்குக்கு 4 கடை வச்சிருக்கீங்க, அப்புறம் ஏன் பிளாக்ல வரீங்க? 12 மணி வரைக்கும் பொறுக்க முடியலன்னு சொல்லி பிளாக்ல விற்கிறீங்க. அன்னைக்கு குடியரசு தினம் ஒரு தொலைக்காட்சியில வருது, நாளை சுதந்திர தின விழா என்பதால் நாளை மதுக்கடை விடுமுறை, நாளை மதுக்கடை விடுமுறை, நாளை எல்லா தொலைக்காட்சியிலையும் அது பிளாஷ் நியூஸ். எதுக்கு? போய் அட்வான்ஸ் வாங்கி வச்சுக்க, போய் நாளை கடையை மூடிடுவேன், இப்பயே வாங்கி வச்சுக்க, இப்பயே வாங்கி வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவன் பொண்டாட்டி தாலி ஏற்றுவானா இல்லை என்ன செய்ய மோதிரத்தை விற்கிறானா என்ன செய்வான்னு தெரியாது. அவனுக்கு அந்த நேரம் தோன்று என்ன செய்யணுமோ செஞ்சு போட்டு வந்துட்டான். நேற்றுலாம் தொலைக்காட்சியில் நீ காலையில ஒரு செய்தி, என்ன தெரியுமா? கஞ்சா வாங்கணும், அதே மாதிரி சாராயம் வாங்கணும், சுதந்திர நாள் வருது, மதுக்கடை லீவு, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அப்பாட்ட போய் காசு கேட்டிருக்கான், காசு தர முடியாதுன்னு மண்ணெண்ணெய் ஊற்றி தீய பண்ணி கொன்னுட்டாங்க அப்பாவை திருச்சியில.
அதான் என்ன சொல்றாங்க, எங்க கொண்டு வந்து நின்றுக்க பாத்தியா திராவிட மாடல் அரசு. அந்த மாதிரி சின்னஞ்சிறு பிள்ளைகளை சமூக குற்றமே எவ்வளவு பெரிய குற்றத்துக்கு ஆளாக்கி வச்சு எவ்வளவு பெரிய ஒரு மன நோயாளிகளை மாற்றி வச்சிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அறிக்கையில சொன்னதை இதுவரை ஏதாவது நிறைவேற்றிட்டாங்க இந்த அரசு? வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு, முதல் கையெழுத்து சாராய மதுபான அனைத்து மூடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஓட்டு வாங்கினாங்க. இதுவரைக்கும் ஏதாவது செய்திருக்காங்களா? எதிர்த்து கேள்வி யாராவது கேட்டிருக்காங்களா? இதை பேசுவதற்கு எந்த ஊடகமாக இருக்கிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாங்க வாட்டில மேடை போட்டு ஒரு நாலு சின்ன பையன் கத்திட்டு ஏதோ நினைக்காதீங்க. உங்க வீட்டில் நடக்கக்கூடாது அந்த என்பதை எச்சரிக்கிறதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்க பிள்ளைங்க சிந்தித்து பாருங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு அரசியல் வாரிசு கிடையாது, எந்த ஒரு சமுதாய வீட்டு பிள்ளையோ, எந்த ஒரு பெரிய பெரிய வாரிசு மிட்டார் மிராசு வாரிசு கிடையாது. சாதாரண ஏழை வீட்டு பிள்ளை தான். ஒரு ராமநாதபுரம் காட்டான் என்னை மாதிரி உன்னை மாதிரி கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தா தாய் தகப்பனோட பிள்ளை தான். போன இனப்படுகொலை பார்த்துட்டு சகிக்க முடியாத ஒரு கோபம். இதை யாருமே கேட்கல. ஒரு தெருவில் ஒரு நாய் அடிச்சு போட்டா கூட ஒரு 4 பேர் கேட்குது. புழு கிளாஸ் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்புன்னு வருது. ஸோ ஒரு மனுஷனை அடிச்சு போட்டா யாரும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே. 1,75,000 மக்கள் நீங்க கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறாங்க, யாரும் கேட்கலையே அப்படின்னு சொன்னா நீங்க யாருமே வரல. அந்த உணர்வின் வெளிப்பாடின் காரணமாகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு naam tamilar என்ற ஒரு கட்சியை கட்டமைச்சு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாமல் ஜெயலலிதா, எம்ஜிஆர், ஜெயலலிதா கலைஞர் என்ற காலகட்டத்தில் அடிப்பணியாமல் யாரும் களத்தில் சமரசமின்றி போராடி ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டியெழுப்பி வந்திருக்காரு. எங்களுக்கு தான் இங்க இருக்கிற ஒரு பெரிய என்ன தெரியுமா, இங்க நேத்தெல்லாம் நம்ம கடையில வந்து ஒரு பேசுறாரு, உங்களுக்கு அந்த சொந்தக்காரன் பேசுற மாதிரி சீமான் வந்து என்ன ஆளுங்க அவர் என்ன அந்த டைம் பார்த்து நம்ம இங்க புத்தக வெளியீட்டால இருந்து நம்ம தேவாரத்துல இருந்து மல்லர் பாண்டிய மல்லர்கள்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டு விழா இருக்கு, அங்க வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க வராங்க. துண்டறிக்கை கொடுத்து அழைப்புதல் கொடுக்க வராங்க. கடையில உட்காந்துருக்காங்க, பத்திரிக்கை கொடுக்க வந்த சனி உட்காந்துருக்காங்க. வந்து உட்காந்துட்டு என்ன சீமான் படத்துல பல்லு பூரா உங்களால பயன்படுத்துறாங்க, தேனி மாவட்டத்தில் தேவாரத்தில் பூரா அப்படி பயன்படுத்துறாங்க அப்படி இப்படின்னா இதனால என்ன, ஜெயலலிதா கட்சியில் இருக்க பள்ளர், பறையர், தேவர், தேவேந்திரன், நாடார், கோனார், செட்டியார் எல்லாம் போடுறாங்க, அது மாதிரி எங்க அண்ணனை போட மாட்டானா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்க வந்து சீமானால பத்தி பேசுறீங்க, நாளைக்கு ஓம் பண்ண அவன் கட்டி குடிப்பியா, ஓம் பண்ண அவன் கேட்பியா, நீ கட்டி கொடு, அவன் பண்ண நீ கட்டி கொடுற. ஏன்னா நாங்கெல்லாம் இந்துக்கள்னு சொல்லும் போது அவன் பண்ண நீ கட்டிக்கான்னு கேட்டா அந்த உணர்வு வரல உனக்கு.
நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவன் போய் வீட்டுல சம்பந்தம் பண்ண போறோமா பொண்ணு எடுக்க போறோமா அது உனக்கு தெரியல. நாங்கெல்லாம் தமிழர்னு சொன்னா மட்டும் அவன் வீட்டுல பொண்ணு எடுக்க பொண்ணு கொடுப்பியா? ஏய் இங்க வந்து பாரு, நீ இங்க வந்த தமிழன் உணர்வோட வந்து பாரு, யார் சாதியோட இருக்கா நீயே தெரிஞ்சு போங்க. அண்ணன் மதுரையில் அழகிரி இருக்கார்ல, அழகிரி அவரு அரசியல் புறக்கணிக்கப்பட்டு நிராகரிக்க காரணம் என்ன தெரியுமா? பள்ளர் சமூகத்தை திருமணம் பண்ணிட்டாரியா, அதுக்காக தான் அவரை நிராகரிக்க வச்சிருக்காரு கலைஞர். அவன் கட்சிக்காரனுக்கு தெரியும், வெளியே பேச முடியாது. நாங்க அப்படி கிடையாது. பல்லற பறையற தேவர நாடார கோணச்சு அதான் எங்க தமிழ அந்த உணர்வோட வந்து நிக்கிறோம். வந்து நின்னா நில்லு, ஆமத்தான் ஓட்டு அவனுக்கு போடு. இந்த காணாமலுக்கு வந்துட்டு தம்பி என் பொண்ணுக்கு ஆபரேஷன் ரத்தம் வேணும், ரத்தம் வேணும். ஏ உங்க திராவிடங்க இருக்காங்க, உங்க இந்து இருக்காங்க, போ, உன் சாதிக்காரன் இருக்காங்க அங்க போ. இல்லப்பா சாக கிடக்காங்க, நீங்க தான் உங்க நாம் தமிழர் கட்சியில குருதி கூட வச்சிருக்கீங்களா, ரத்தம் கொடுக்குறீங்களா? அப்புறம் இல்லப்பா உங்க சாதிக்காரன் பூரா நாங்க என்னது குக்கர்ல போடுவீங்க, நீங்க உதயசூரியன்ல போடுவீங்க, நீங்க இப்ப என்ன இங்க வந்து நீங்க இதுல ரெட்டலையில போடுவீங்களே, இங்க வந்து ரத்தம் கட்டு. ஏ அவன் பூரா பிபி சுகர் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ சாக போறாங்க. அவங்க கட்சியில தான் பூரா இளைய தலைமுறை இருக்கேன், நல்லா வீரியமா இருக்கேன், அவங்க தான் கொடுத்தாதான் காப்பாற்ற முடியும், இருக்கிறதால காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி வர. சரி ஓட்டு போட்டா அதோட தொலைல நம்ம பார்த்துட்டு எப்படி கடந்துட்டு போறோம்னு சொல்லிட்டு போட அப்படின்னு சொல்லி ரத்தத்தை கொடுத்து ஏற்றிட்டு காப்பாற்றிட்டு வர்றோம். இப்படி ஒரு ஆண்டுதோறும் மரங்கள் நடுறது, எங்க தலைவர் பிறந்த நாள், தலைவர் பிறந்த நாள்ல மரங்கள் நடுறதும், ஆண்டுதோறும் எங்க தலைவர் பிறந்த நாள்ல 500 யூனிட், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஆண்டுக்கு 500 யூனிட் ரத்தம் இந்த காணாவளக்கு மருத்துவமனை கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இங்க காணாவளக்கு பக்கத்துல இருக்கிற தினம் டார்ச்சர், அதை ரத்தம் கொடுங்க, நீங்க பார்த்து கொடுங்க, பார்த்து கொடுங்க. இதுக்கு மட்டும் எப்படிதான் நம்பர் கிடைக்குதோ என்னன்னு தெரியாது. எங்கேயாவது ஒரு மாவட்டத்துல, ஏதோ ஒரு மாவட்டத்துல போன் வரும். நான் சொல்லுங்க, நீங்க தான் ஜெயக்குமாரா மாவட்ட செயலாளரா, சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. இல்ல என் சொந்தக்காரன் தேனி பஸ் ஸ்டாண்ட்ல சாப்பிடாம பஸ்ஸுக்கே காசு இல்லாம இருக்கேன், அதனால உங்ககிட்ட சொன்னா போய் கொடுப்பேன். இல்ல இதுக்கு மட்டும் எப்படா நம்பர் கிடைக்குது? இதுல நாங்க பிச்சை எடுத்து கூட்டம் நடத்துறோம். இப்ப பாருங்க, கூட்டம் முடிஞ்சு போனேன்னு பிளக்ஸ் அடிச்சு காசு கொடுத்து சண்டை விடுறேன், மைசூர் கொடுக்க சண்டை வர, இதுல கடைசியில 2 நாள் கழிச்சு காசு கொடுக்க மாதிரி இருக்கு. இப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்க கட்சியை. எங்கேயோ இருந்து சம்பந்தம் இல்லாத வந்து நாங்க இந்த இடத்துல மாட்டிக்க சொந்த இதுக்கெல்லாம் தேடி தேடி உதவி கேட்க தெரிஞ்ச உனக்கு இது போல கையேந்துகின்ற நிலை வரக்கூடாது என்பது அதுக்கு தெரிஞ்சு உணர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா இந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்தா இது போன்ற இழிநிலை வராது என்று நம்பிக்கை ஏன் உனக்கு வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது?
எங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு புத்தி நல்ல தெளிவான பாதை, எங்களுடைய பாதை எவ்வளவு, எங்களுடைய பயணம் எவ்வளவு எங்களுக்கு நல்லா எங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், எந்த ஒரு இதுக்கும் போராம ஒருத்தனை வந்து அடிமை என்பதை உணர்த்திவிடு, அவனை உணர்ந்துட்டானா அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்று சொல்லியிருக்காரு. நாங்கள் மிகப்பெரிய அடிமை தேசியத்தின் மக்கள், நாங்கள் அடிமையாக இருப்பதை உணர்ந்து விட்டோம். அதனால தான் நாங்கள் திரண்டெழுந்து எங்கள் மக்களுக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக புரட்சி செய்ய இந்த மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லுகின்றார், என் தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லுகின்றார், நமக்கென்று குரல் எழுப்புவதற்கு, நமக்காக பேசுவதற்கு, நமக்காக உதவிக்கரம் நீட்டுவதற்கு இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. நாம் எல்லோராலும் கைவிடப்பட்ட அடிமை தேசியத்தின் மக்கள். நாம் ஒன்றிணைந்த போராட்டத்தின் மூலமாகத்தான் நம்முடைய உரிமையையும் விடுதலையும் பெற்றெடுக்க முடியும் என்று பேரறிவிப்பு செய்திருக்கின்றார் அருமை சிறந்த பெருமக்களே. அந்த பேரறிவிப்பை நாங்கள் ஏற்று, உறுதிமொழியாக நாங்கள் ஏற்று இந்த களத்தில் நாங்கள் பயணிக்கிறோம். அதுக்கு விலையே போனால் மயிலுக்கு சமம் போயிட்டு தான் இந்த இடத்துல நிற்கிறோம். இது இந்த கொலை மிரட்டல் வர்றது, போன் போட்டு வழக்கு போடுறது, முதல் எங்களை கைது பண்ணி போடு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இந்த இப்படி பேசிட்டு அப்படி திருச்சியில ஒரு வருந்த ஒரு எஸ்பி அவர்லாம் என்ன மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்பட்டு இருக்காரு. திமுக மாவட்ட செயலாளர் கூட அந்த அளவுக்கு உணர்வோட வேலை செய்ய மாட்டாப்புல. எக்ஸ் வலைதளத்தை பதிவு போட்டான், பதிவு போட்டோடனே அதுக்கு கைது பண்ணி எப்படி அவன் என்னமோ என்னைய இது இந்த அதனால என்னைய இதுல பாயிண்ட் ஐஎஸ்ஐ தீவிரவாதி அந்த இயக்கத்தில் ஒரு தொடர்பு இருந்த மாதிரியும் இரவோடு இரவாக கைது பண்ணி அதை போய் அடைச்சு வச்சு பகல் முழுக்க சாப்பாடு கொடுக்காம அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லாம யாருக்கும் சொல்லாம ஏதோ பெரிய உலகத்துல இப்படி ஒரு குற்றத்தை எவனும் செஞ்சதில்லை அப்படின்னு மாதிரி கைது பண்ணி போய் வச்சு சாப்பாடு இல்லை தண்ணி இல்லாம அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஏயா திமுக கட்சியில் இருக்கிறவங்க, திமுக கட்சியை கூட என் சித்தப்பன் பெரிய மாமன் மச்சான் திமுக கட்சியில் இருக்காங்கல்ல, கனிமொழி, உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி எல்லா பேருங்க அவங்க வச்சிருக்க சாராயத்தை விற்று உள்ள அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்ல மக்களுக்கு விரோதமான கஞ்சா வித்து அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்ல அந்த ஒருத்தன் இன்டர்நேஷனல் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் எல்லாரும் ஒரு தொடர்பு வச்சிருந்தாங்க, அந்த தொடர்பு ஏதாவது கைது பண்ணிருக்கீங்களா? எந்த ஒரு அற்ப எந்த ஒரு இதுல ஒரு எக்ஸ் வலைதளத்துல ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கு இவ்வளவு பெரிய வழக்கு, இவ்வளவு பெரிய போராட்டம். ஆனா அவரு வெக்கி தலை உடையணும். நம்ம இவ்வளவு பெரிய உயரத்துல இருந்துட்டு இன்னும் இப்படி கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவரு நாம் தமிழர் கட்சியை வளர்க்கறதுக்கு அவர் படாத பாடுபட்டு இருக்காரு. இப்படித்தான் சீமான் ஒருத்தரை கைது பண்ணி போடாம இருந்தா இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்காது, நாம் தமிழர் கட்சி வந்திருக்காது. நாங்க வாட்டில் எங்கெங்கேயோ போயிருப்போம், நாங்களும் திமுக இருந்திருப்போம், அதிமுக இருந்திருப்போம். நீ எப்படி தமிழன் பேசலாம்? நீ எப்படி தமிழன் பேசலாம்? அங்க சாகுறது எப்படி தமிழ் பேசலாம்? பிரபாகரன் எப்படி தலைவன் பேசலாம்? பிரபாகரன் அண்ணன் நின்று பேசலாம். பிரபாகரன் அண்ணன் சொல்லாம உன்னையும் அண்ணன் சொல்லுவாங்க, உன்னையும் சொல்லுவாங்க, நீ துரோகி, காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் என் இனத்தின் பரம்பரை துரோகி. நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் உங்களை வீழ்த்துவோம், அதுவரை உங்களை விடவே மாட்டோம். கருவறுக்கும் காங்கிரஸை கருவறுக்காமல் நாங்கள் தமிழர் ஓயாது. அந்த இனத்துரோகி திமுகவை நாங்கள் வீழ்த்தாமல் ஒரு நாள் ஓய மாட்டோம். எழுதி வச்சுக்க, இது நடக்குதா பாரு, நடக்கிறது. 1,75,000 பேரை நீ கொன்னுட்ட. கொன்றதுக்கு நீ என் வரி பணத்துல வாங்கின ஆயிரத்தை நீ இந்த இந்திய காங்கிரஸ் அரசு கொடுத்து சிங்களனுக்கு கொடுத்து 1,75,000 மக்களை கொன்னுட்ட. அதுக்கு நாங்க பழி இருக்காம விடவே மாட்டோம். நீங்க நினைக்கிறீங்க ஏதோ சின்ன பையன் இந்த தேர்தல் அற்ப தேர்தல் வெற்றிக்காக வந்து நின்றுக்கிட்டு இந்த சீமான முதலமைச்சராக்கிறதுக்காக சீமான ஒரு 10 சீட்டு போறதுக்காக வந்து கட்டிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பாருங்க, வரலாற்று ஒரு பெரிய வரலாறு, ஒரு 5 நிமிட வரலாறு நான் சொல்றேன். ஜாலியன் வாலாபாத்துன்னு ஒரு படுகொலை நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனே ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடம் போன 11 வயசு பையனை காணோம். காண உடனே எல்லாரும் தேடுறாங்க. 2 நாள் கழிச்சு அந்த சின்ன பையன் திரும்பி வர்றான். சின்ன பையன் திரும்பி வரான். அப்ப எல்லாரும் எங்கடா போனா அப்படின்னு சொல்லி ஆளை தழுவி கட்டி பிடிச்சி அழுகுறப்ப, ஓ நான் எங்கேயும் போகல, நான் இங்கே வந்துட்டேன், ஒரு இடத்துக்கு போனேன் வந்துட்டேன்னு சொல்லிட்டான். ஆனா அவங்க தங்கச்சி அழுகையை நிறுத்தவில்லை. அந்த சின்ன பையனோட தங்கச்சி பெருவாரி அழுகுது. அப்ப எதுக்காக என்னை விட்டு போன, 2 நாள் நீ இல்லாம எல்லாமே இப்ப எல்லாமே வருத்தத்தோட இருந்தோம், நீ எங்க போனீங்கன்னு பயந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்கான், இங்க வாமான்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளை தனியா கூட்டிட்டு போய் ஒரு மண் கலையம் பாத்தீங்களா, மண் கலையம், அந்த மண் கலையத்தை மண் வெட்டி வச்சுருக்கான். அந்த மண் கண்ணு அந்த மண் அவுத்து விட்டுட்டு, இந்தாமா இதை பாரு, என்னன்னா உள்ள ஏதோ மண்ணா இருக்கு, சவுப்பா இருக்கு, ரத்தக்கரையா இருக்கு. மா தங்கச்சி இது என்ன தெரியுமா, ஜெனரல் டயர் இருந்த ஒரு அயோக்கியன் பாரு, அவன் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலையில 1 லட்சம் பேர்த்த கொண்டான் பாரு, அந்த 1 லட்சம் பேர் சிந்திய ரத்த துளிமாது அந்த மண்ணை தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ரத்தத்துக்கு அந்த ஜெனரல் டயருங்கிற அந்த வெள்ளையனுக்கு நமக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளைகிட்ட சொல்லியான். அவன் தான் இந்திய நிலத்திற்கு சுதந்திரத்துக்காக போராடி 22 வயதுல தூக்கு கயத்துக்கு முத்தமிட்டு இந்த விடுதலை உயிர் நீத்தவன் பகத்சிங். அவனுடைய வரலாற்றை படிச்ச பிள்ளைங்க நாங்க சொல்றோம், என்னைக்கு நாள் ஒரு நாள் உன் குடும்பம் எங்ககிட்ட சிக்கி சின்னவன் ஆகணும், சிக்கி சின்னவன் ஆகணும். ஒரு நாள் ஒரு நாள் இந்த தமிழனோட அந்த அதிகாரம் தமிழனோட கையில சிக்கிறப்ப இந்த திராவிட, இந்த ஆரியன், வந்தேரி திராவிட இது எல்லா பேரும் கூண்டோட செட்டி விட்டு அள்ளி கிளம்புற காலம் உருவாகும். அதை ஒரு காலத்தை உருவாக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.